Hi hello everyone, welcome to A2K lifestyles. அனைவருக்கும் ஆங்கில தின புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. உலகத்தில் இருக்க எல்லாருமே நோய் நொடியின்றி சுபிட்சமாக வாழவும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையவும் நான் அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். எல்லாருமே மனசில் ஒன்று நினச்சிருப்பீங்க, இந்த வருஷமாவது சொந்த வீடு கட்டி குடியேறணும், இல்லை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை பிஸ்னஸில் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும், இல்லை குழந்தைங்களுக்கு இந்த ஸ்கூல் இந்த காலேஜ் கிடைக்கணும், ஏதோ ஏதோ ஒன்று மனசில் கண்டிப்பாக நினச்சிருப்பீங்க. அது எல்லாமே அவங்கவுங்க வாழ்க்கையில் என்ன நினச்சிருக்கீங்களோ அது எல்லாமே நிறைவேறதுக்கு நான் அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார் அந்த ஆண்டவன், நடக்கும். இந்த வருஷத்தோட முதல் வீடியோவே நமக்கு ரொம்ப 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 பிளெஸ்ஸிங்காக அமைஞ்சது தான் ஒரு ஹைலைட்டு. எப்போவுமே மார்கழி மாதம் உபயம் கொடுக்குறது வழக்கம்தான் வருஷம் வருஷம். இந்த வருஷம் நாங்கள் வந்து ஒரு ஜனவரி 3, 5 அந்த மாதிரி கொடுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் திடீர்னு ஜனவரி ஃபஸ்ட்டே வருஷத்தோட பிகினிங்கே நமக்கு வந்து கோயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது கோயிலுக்கு அது எனக்கு ரொம்ப பிளெஸ்ஸிங்காக அமைஞ்சது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. காலையில் ஒரு 4:30 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி தேரடி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டோம். அங்கே போய் எல்லா அபிஷேகமும் பண்ணி எல்லாருக்குமே சக்கரை பொங்கல், சாக்லேட் எல்லாமே பிரசாதம் கொடுத்து சாமி கும்பிட்டுட்டு வந்ததில் ரொம்ப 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 மனசுக்கு நிம்மதியாக திருப்தியாக இருந்ததுங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்து ரொம்ப பிளெஸ்ஸிங்காக ஃபீல் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப திருப்தியாக இருக்குது. எல்லோரும் வேண்டுனது, எல்லோரும் மனசில் வேண்டுனதும் நடக்கணும். நான் அந்த ஆண்டவன் வைக்கிறேன். நாங்கள் வேண்டுனதும் கண்டிப்பாக இந்த வருஷமாக தான் இந்த ஆண்டவன் நடத்தி கொடுப்பாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இந்த நியூ இயர்லேருந்து நாங்கள் நினச்சது மட்டும் இல்லை, நீங்கள் நினைக்கிற எல்லாமே நிறைவேறணும். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாருமே நல்லா இருப்போம் அப்படின்னு அந்த ஆண்டவன்கிட்ட வேண்டிக்குவோம். ஒன்ஸ் அகேன் எல்லாருக்குமே happy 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 new year. Thanks for வாட்சிங்.